படைப்பாற்றல், எழுத்துத்துறை, பத்திரிகை உள்ளிட்ட பலவற்றில் சாதனை திலகமாக மிளிர்ந்து பல நூறு படைப்பாளர்களை உருவாக்கிய மறைந்த முத்தமிழ் வித்தகர் முருகு சுப்பிரமணியன் தனி சிறப்பு மிக்கவர். அவரின் எழுத்து பயணம் மற்றும் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய இளம் படைப்பாளர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக முருகு சுப்பிரமணியன் நூற்றாண்டு நினைவலைகள் என்ற தொகுப்பு நூல் நேற்று கோலாலம்பூரில் வெளியீடு கண்டது. முருகு சுப்பிரமணியனின் நினைவலைகள் குறித்து பல நிகழ்ச்சிகள் முன்னதாக நடைபெற்றிருந்தாலும் அவரின் ஆவணங்கள் அடங்கிய தொகுப்பு நூல் வெளியீடு கண்டதில்லை. எனவே அந்த முயற்சியை மலேசிய கண்ணதாசன் அறவாரியம் முன்னெடுத்ததாக அதன் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்தார்.
நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாகவே ஊடகத்தின் வாயிலாக அவர் எத்தகைய சிந்தனை மாற்றங்களை இந்த சமுதாயத்தில் கொண்டு வந்தார், அதே நேரத்தில் எத்தகைய ஆற்றல் மிக்க ஒரு ஊடகவியலாளராக அவர் இருந்தார் என்பதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து காட்டக்கூடிய வகையில் இந்த புத்தகம் அமைந்திருக்கின்றது. நம் நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் இருந்து பல்வேறு பிரமுகர்கள் முத்தமிழ் வித்தகர் முருகு சுப்பிரமணியன் குறித்த பெருமைகளை, அவருடைய ஆற்றல், அவருடைய திறமை, அவர் ஆற்றிய பங்கு அனைத்தையும் இந்த புத்தகத்திலே செய்திகளாக வழங்கியிருக்கின்றார்கள். இதை ஊடகத்துறையில் இருக்கின்றவர் மட்டுமல்ல, அனைத்து துறையில் இருக்கின்றவர்களும், குறிப்பாக தமிழை நேசிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் எடுத்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
முருகு சுப்பிரமணியனின் கைவண்ணத்தில் உருவான எழுத்தோவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், அவருக்கு நெருக்கமானோர் அவரை பற்றி பகிர்ந்து கொண்ட தகவல்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்நூலை தாம் தொகுத்துள்ளதாக ரா முத்தரசன் தெரிவித்தார்.
அவர் நடத்திய பொன்னி இதழ்களின் படிவங்கள் மின்னிலக்கம் செய்யப்பட்டு, அதாவது டிஜிட்டலைஸ் செய்யப்பட்டு, அதுவும் அந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலின் வெளியீட்டு விழா இன்று சிறப்பாக நடந்தேறியது. ஸோ, இந்த நூலை தொகுத்து வழங்கிய என்ற முறையில் இந்த வாய்ப்பளித்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் முருகு அவர்களின் நினைவுகளோடு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்நூல் குறித்த கூடுதல் தகவல்கள் இணையத்திலும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மலேசிய தமிழ் ஊடகத்திற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் முருகு சுப்பிரமணியன் ஆற்றிய சேவைகள் அளப்பரியவை என்று அவரின் சமகாலத்து எழுத்தாளர் பாப்பா கவிஞர் முனைவர் முரசு நெடுமாறன் நினைவு கூர்ந்தார்.
இந்த நாட்டிலே புதிய எழுத்தாளர் தலைமுறை உருவாக, அது சமுதாய உணர்வு கொண்ட ஒரு எழுச்சிமிக்க சமுதாயம் உருவாக அவர் ஆற்றிய தொண்டு மிக அதிகம்.
செந்தூல் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய மண்டபத்தில் நடைபெற்ற இந்நூல் வெளியீட்டு விழாவில் பிரமுகர்கள், தமிழ் அன்பர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் என 100க்கும் மேலானோர் கலந்து கொண்டனர்.